Hello everyone, welcome to Sheiba's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பொடலங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அது கூட நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில் அளவுக்கு விட்டு வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வேக வைக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க பாத்திரத்துலேயே போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கொதி விட்டிங்கனாலே வெந்துடும். அதுக்கப்புறம் பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தாளிப்பெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை கீறி இது கூட சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்குற டைமில் வந்து தேங்காவை அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து அது கூட ரெண்டு பச்சை மிளகாயும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் தக்காளி மஞ்சள் தூள் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட காய் ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் கட் பண்ணிக்கோங்க. நாலாக கட் பண்ணி குறுக்காக அரிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்து நம்மளுக்கு கிடஞ்சிரும். போட்டுட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ காய் வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பரட்டி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த அளவு அதுவே கொதிஞ்சு தண்ணி லைட்டாக பிரிஞ்சு வெளியில் வரும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. காயை வந்து வெங்காயம் தக்காளி கூட நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசி பருப்பு, அதை அப்படியே அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம்.
பூண்டெல்லாம் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். அப்படியே பூண்டோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சு வர அளவுக்கு இருக்கும் போது நம்ம வந்து தேங்காவை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதிஞ்சு ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நல்லா தண்ணியாக அரைச்சி தேங்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு கொதிய வச்சிங்கன்னா புடலங்காய் கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். புளிக்குழம்பு, மோர் குழம்பு, வத்த குழம்பு, இந்த மாதிரி எல்லா குழம்புக்கும் சைடிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நிறையவே எடுத்துக்கலாம். நல்லா மூடி போட்டு கொதிய வச்சுக்கோங்க. இடையில இடையில எடுத்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். நல்லா சாதத்தோட்ட பசைஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் போதே ஸ்டாப் பண்ணிடலாம். அப்படியே போட்டு சாப்பிடும் போது சைடிஷ்க்குன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லா தொட்டுக்கையாக சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா டேஸ்டியான புடலங்காய் கூட்டு ரெடி.